யாழ். கந்தர்மடம் அன்னச்சத்திர லேனை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் மற்றும் இந்தியா சென்னை ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட மகேந்திரன் கமலாவதி அவர்கள் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கந்தையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான சிவலிங்கம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற மகேந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், சுசீந்திரன் காயத்ரி கார்த்தீபன் ஆகியோரின் அன்பு தாயாரும், மயூரன் சோபனா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலஞ்சென்றவர்களான சிவபாலன் காசிநாதன் மற்றும் கமலநாதன், கலாசேகரன், குலசேகரன், காலஞ்சென்ற சிவபால சுந்தரம், மஞ்சுளாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்றவர்களான தங்கராணி, தங்கராசா, ரவீந்திரன், கௌசல்யா தேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஓவியா, சுஹானா, மோனிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் பத்து மணி தொடக்கம் முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் ஹோம் ஜோசப் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட், பலவந்தங்கள், சென்னை, தமிழ்நாடு அறுநூறு நூற்றி பதினான்கு என்னுமிடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் சுசீந்திரன் ஒன்பது ஒன்று ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு நான்கு எட்டு ஒன்று ஆறு ஐந்து.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.